ஸ்தோத்திரம். அதனால எனக்கு அன்பாக ரொம்ப முக்கியம், வாழ்க்கை ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல இருக்கிறோங்கிற நிதானிச்சு பாருங்க. ஆமென். உங்க குடும்பம் எவ்வளோ எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்களும் மனுஷங்க தானே. நீங்க சொல்லலாம், அவங்க அப்பா அம்மா அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். யாருமே வந்து பெருசா அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். ஆமா, நீங்க கஷ்டப்பட்டு வர வேண்டிய ஆள் இல்லை, கர்த்தரால் வர வேண்டிய ஆள். கையை தட்டி கர்த்தர் எனக்கு காலையில சொன்ன ஒரு வார்த்தை. ஆமென். பாருங்க, இதெல்லாம் வசனமா இருக்கு. ஆபேலுகிட்ட கர்த்தர் ஆதாம் ஏவால ஆமா ஏதேன் தோட்டத்துல செழிப்பா வச்சிருந்தாரா? இருக்கிறீங்களா? அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுமா? அவன் ஏதாவது பயிரிடணுமா? இல்லை, எல்லாம் வருது, எல்லாம் ரெடி, எல்லாம் ஆயத்தமா இருக்கு. அவன் கர்த்தருடைய அந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தா செட்டில்டு. ஆனா பிசாசு அங்கதான் வெடி வச்சான், அதுலதான் கள்ள உபதேசத்தை கொண்டு வந்தான். அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் மீறக்கூடாது, அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் இவங்க மீறினாங்க. அப்படியே தலைகீழ் ஆயிட்டு இப்ப கர்த்தர் சொல்றாப்புல, நீ வேர்வை சிந்தி தான் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சு பலனை பார்ப்ப அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி நீ விதைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ பண்படுத்துறதும் பாதுகாக்கிறதும் தான் உன் வேலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல, மீறிட்டான். அதனுடைய விளைவு இப்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். சரிங்களா? அடுத்து ஒண்ணு இருக்கு. ஆமா, அப்போ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அதற்கான பலனை நீங்க வேர்வை சிந்தி அனுபவிப்ப. இது ஒண்ணு. இனி அடுத்து ஆபேல் காயின், இவங்க ரெண்டு பேர் பசங்க. அதுல காயின் அண்ணங்காரன் வந்து தம்பி மேல பொறாமப்பட்டு எரிச்சல் பட்டு கொன்றுதான், கொலை பண்ணிடுறான். சரிங்களா? அப்ப கர்த்தர் சொல்றார், அதுக்கு முன்னாடி கொலை பண்றதுக்கு முன்னாடி சொல்றாரு, நீ நன்மை செஞ்சா மேன்மையா இருப்ப, உனக்கு அப்பா அம்மா சகோதரன் இந்த மூணு பேருக்கு நன்மை செஞ்சிட்டேன்னா நீ நல்லா இருப்படா. நன்மை செய், கோவப்பட்டாலும் பாவம் செய்யாத. உன் முகநாடி ஏன் மாறுது, ஏன் எரிச்சல் அடைகிற? சொந்த சகோதரன் தானே, ஏன் எரிச்சல் அடைகிற? நான் அவனுடைய காணிக்கையை அங்கீகரிச்சதும் நீ அவன் மேல கோவப்படுற, அப்ப நீ என் மேலேயும் கோவப்படுறதுக்கு சமம். ஏன்னா நான் அங்கீகரிச்சேன். புரியுதுங்களா? உனக்கு இருக்கிறது யாரு? நான் ஒண்ணு, தேவன் ஒண்ணு. காயினுக்கு யார் இருக்கிறா? தேவன் ஒண்ணு, அடுத்து அம்மா அப்பா, அடுத்து தம்பி. நாலு பேரை கூட மேனேஜ் பண்ண முடியல சார். நாலு பேருக்கு உண்மையா இருக்க முடியல. எரிச்சல், சுயம், பிசாசுடைய அந்த வித்து வேலை செய்யுது. என்ன பண்றான்? போட்டு தள்ளிடுறான், கொன்னே போட்டுறதான். தேவன் சொல்றார், எச்சரிக்கை பண்றார். என்னதான் சொன்னா நான் கேட்க மாட்டேன்னு போய் கொன்றுதான். கடைசியில என்ன வருது தெரியுமா? நீ விதை விதைப்ப, ஆனா முளைக்காது. புரியுது? இதான் வறுமை, இதான் வறண்ட நிலம், இதான் தரித்திரம், இதான் பஞ்சதேசம், செழிப்பான க ஏதேன் தோட்டம். அடுத்து ஆமா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ற வாழ்க்கை.
செழிப்பா இருக்கிறது. அப்பா அம்மா பூர்வீகமாவே தேவ கிருபையால தேவ தயவால செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்றது, கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாம வாழ்றது. அடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாழ்றது. அடுத்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தரித்திரத்துல பிச்சை எடுக்கிற ஒரு நிலைமை. இந்த மூணு கேட்டகரி இருக்கு, சரிங்களா? இப்போ இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய சம்பவம் நடக்குது. ஆபிரகாமை கர்த்தர் பேர் சொல்லி அழைக்கிறார். அவன் அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு வரான். வேதம் சொல்லுது, ஆபிரகாம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிக்கல. அவனுக்கு முன்னூத்தி பதினெட்டு வேலைக்காரங்க, வேலைக்காரங்க ஆம்பளை மட்டும் இருந்தாங்க. கையை தட்டி இப்போ வேலைக்காரங்க எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. ஆடு மாடு கோழி அவ்வளோ செழிப்பா இருந்தான், செல்வ சீமானா இருந்தான். ஏன்னா அவன் கர்த்தரை விசுவாசித்தான். சபிக்கப்பட்ட பூமி தான். ஏற்கனவே சாப ஆதாம் தான் மொத பிறப்பு சிருஷ்டிப்பு. அவனே சாபத்துல தான் வாழ்ந்தான். ஆனா ஆபிரகாம் ஆசீர்வாதத்துல தான் வாழ்க்கையை தொடங்கினான். கர்த்தர் அழைத்தார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னார். எத்தனை பேர் புரியுது? ஆதாமே ஆசீர்வாதத்தை இழந்தான் சார். ஆனா தேவன் அப்படியெல்லாம் யாரையும் வைக்கல. ஆபிரகாம் விசுவாசித்தான், ஆமேன், ஆசீர்வதிக்கப்பட்டான். யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க ஆபிரகாமுடைய சந்ததியா இருப்பார்கள் தான் சொல்லியிருக்கே தவிர ஆதாமுடைய சந்ததின்னு சொல்லல. ஆமேன். விசுவாசிக்கிறவன் ஆபிரகாமை போல இருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சபிக்கப்பட்ட இந்த பூமியில, சாபம் நிறைந்த இந்த பூமியில, கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய இந்த பூமியிலையும் நீ மட்டும் சந்தோஷமா, செழிப்பா, நிம்மதியா, சமாதானமா பிள்ளைகளோட உன் சந்ததியை பலுகி பெருக பண்ணுவேன். நீ உன் மனைவி உன் பிள்ளைகள்னு பலுகி பெருகுவீங்கப்பா, எனக்கு சாட்சியா இருப்பீங்க. ஆமேன். ஆபிரகாமுடைய தேவன், ஈசாக்கின் தேவன் மாதிரி உன்னுடைய தேவன் என்றும் ஜனங்கள் சொல்வார்கள். எத்தனை பேர் புரியுது? கையை தட்டி. அதான் சார் ஒரிஜினல் கிறிஸ்தவ வாழ்க்கை, சரிங்களா? இந்த வாழ்க்கையை தான் நிறைய பேர் தொலைச்சிட்டு ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தேவன் தாமே அதுலேருந்து நம்ம தூக்கி எடுப்பாராக. ஓகே, சரி, கரங்களை தட்டி கர்த்தர்.